ஓம் நம சிவாய போற்றிவோம். ஓம் சிவாய நமக. என் அன்பு குழந்தையே, சதா சர்வ காலமும் என்னையே நினைத்து என் நாமத்தையே உச்சரித்து கொண்டு இருந்தாலும் உன் மனதில் ஆழமாக புதைந்து கிடக்கும் கவலையில் இருந்து வெளிவர முடியாமல் தவிக்கும் உன் நிலையை பார்த்து என் நெஞ்சம் பதறுகிறது. நீயும் நான் கூறும் அறிவுரைகளின்படிதான் நடக்கின்றாய். அதில் எந்த குறையும் இல்லை. ஆனால் நடந்ததை எல்லாம் உன்னில் மறக்க முடியாமல் நித்தமும் நீ கண்ணீர் விடுவதை பார்க்க என் மனம் வலிக்கிறது. நடக்க கூடாதது எல்லாம் நடந்து விட்டது. துன்பங்களை எல்லாம் சந்தித்து முடிந்து விட்டாய். வாழவே கூடாது என்று நினைத்தவர்களுக்கு முன் தைரியமாக நின்று சாதிக்கும் நீ தனிமையில் கோழையை போன்று அழுகின்றாயே. குழந்தையே, அழாதே, தைரியமாக இரு. உன்னை இந்த நிலைக்கு உள்ளாக்கியவர்கள் தன் நிலை உணரும் காலம் வரும். குழந்தையே, நீ இழந்ததை எல்லாம் வேறு வடிவில் உன்னை வந்தடைய அப்பா நான் வழிவகுப்பேன். அத்தனை கஷ்டங்களையும் தாங்கிக் கொண்டு ஓம் நம சிவாயே என்று என் துணை என்றும் உனக்கு இருக்கின்றது என்று இன்னும் என் நிலை இறங்கினாலும் அப்பா இருக்கிறார் என்ற தன்னம்பிக்கையோடு இருக்கின்றாயே. உன்னை எப்படி நான் கைவிடுவேன்? நீ பார்த்து கொண்டே இரு. உனக்கு கஷ்டங்களை உருவாக்கியவர்கள் கண் பார்க்க உன்னை கோபுரத்தின் உச்சியில் அமர வைப்பேன். இன்னும் பன்னிரண்டு மணி நேரத்திற்குள் என் பிள்ளைக்கு நல்லது நடக்கும். பார்த்து கொண்டே இரு. என்மேல் முழு நம்பிக்கை வைத்து ஆத்மார்த்தமாக என் அப்பா என்னுடனே இருக்கிறார் என்று நீ என்னை முழுமையாக நம்பும் வேளையில் உனக்கு நிச்சயமாக நல்லதே நடக்கும். உன் குழந்தைகளால் உன்னை மேன்மையடையச் செய்வேன். என்னை நம்பு குழந்தையே. உன் உடலை வருத்தி உபவாசம் இருந்து என்னிடம் வேண்டுகோள் வைத்து இருக்கின்றாய். எப்படியும் உன் வேண்டுதலை நிறைவேற்றி விடுவேன் என்ற நம்பிக்கை உன்னுள் வலுப்பெற்றது.
உன் நம்பிக்கையும் வேண்டுதலும் வீணாகாது. நிச்சயம் எல்லாவற்றையும் நிறைவேற்றி முடிப்பேன். குழந்தையே, உனக்காக நான் இருக்கின்றேன். சில காலமாக நன்றாகத்தான் நீ இருந்தாய், நம்பிக்கையோடுதான் இருந்தாய். எல்லாம் சரியாகிவிடும் என்று உனக்கு நீயே தைரியம் சொல்லிக் கொண்டுதான் இருந்தாய். என்னவாயிற்று செல்லமே? ஏன் இப்படி மனம் உடைந்து உட்கார்ந்து கொண்டு இருக்கிறாய்? சில நிகழ்வின் வெளிப்பாடு உன்னை மனதை பாதித்து நீ நொறுங்கி போயுள்ளாய். உன் மன வேதனைகளும் உன் மன குழப்பங்களும் அதிகரித்து கொண்டே வருகிறது செல்லமே. முன்பெல்லாம் அது எனக்கு வேண்டும் அப்பா, செய்து கொடு என்பாய். பின்பு ஒரு காலத்தில் என் அப்பா செய்து கொடுப்பார் என்ற நம்பிக்கையில் இருந்தாய். ஆனால் இப்பொழுதும் காலங்கள் செல்ல செல்ல லேசாக மனம் தளர்ந்து வருகிறாய். நம்பிக்கை வீணாகாது அல்லவா, நடந்துவிடும் அல்லவா என்று சந்தேகத்துடன் கேட்கிறாய். காலங்களும் நேரங்களும் இவ்வளவு வேகமாக கடந்து கொண்டு வருகிறதே, ஏதேனும் தவறாக நடந்து விடுமா? இந்த பக்கம் நம்பிக்கையோடு காத்திருக்கிறேன், ஆனால் அந்த பக்கம் என்ன நடக்கின்றது என்பதே தெரியவில்லையே. தங்கமே, மனமாற்றங்கள் நடந்து கொண்டு இருக்கிறதா? இல்லை அப்படியே காலங்கள் செல்கின்றதா? அப்படியும் இல்லை என்றால் எதிர்மறையாக ஏதேனும் நடக்கின்றதா என்று சிறு பதற்றம் உன்னை தொற்றி கொண்டிருக்கின்றது. தங்கமே, உன்னை முழுமையாக நம்புகிறேன் அப்பா. ஆனால் ஏதேனும் ஒரு சிறிய அறிகுறியேனும் அல்லது சிறிய நிகழ்வேனும் என் கண்களுக்கு காட்டிவிடு. ஒரு சிறு நம்பிக்கை துளிர்விட்டாலும் உறுதியாக நான் காத்திருக்கிறேன். நான் என்றும் என்னிடம் தன்னம்பிக்கையை வளர்த்து கொள்கிறேன் அப்பா. உன் நம்பிக்கையை குறையில்லை கண்மணி. உன் மனம் படும் பாட்டை நான் அறிந்து கொண்டுதான் இருக்கிறேன். எதிர்மறையும் மாயையும் உன்னை சூழ்ந்தாலும் உன் மனம் என்ன என்பதை உன் அப்பா நான் அறிவேன் செல்லமே. என் மீது நீ சந்தேகப்படவில்லை. உன் பக்தியிலும் அன்பிலும் எந்த குறையும் வைக்கவில்லை. உன் வாழ்க்கையை நினைத்து சற்று பயப்படுகிறாய்.
அது தவறில்லை குழந்தையே. இந்த சூழ்நிலையில் இத்தனை போராட்டங்களுக்கும் மத்தியில் இவ்வளவு தைரியமாக நிற்பது பெரிய விஷயம்தான் செல்லமே. இத்தனை காலமாக என்னை நம்பி காத்திருந்தாயே, அதற்கு நான் பெருமை கொள்கிறேன். என்னையே நம்பி இருக்கும் உன்னை நான் கைவிட மாட்டேன். பொய் சொல்கின்றவனும் சந்தர்ப்பவாதியும் தொடர்ந்து வெற்றி பெறும் இந்த உலகில் உண்மையும் கடவுளையும் தேடி வருந்தி கொண்டு இருக்கிறாய் கண்மணி, வருந்தாதே. நிலையானது என்று ஒன்றுமே இல்லை இவ்வுலகில். ஒவ்வொரு சோகமும் துன்பமும் உன் வாழ்க்கையில் பாடத்தை கற்றுத்தரவே வருகிறது. எதிர்பார்ப்பு மனிதனின் இயல்புதான். இருந்தாலும் யாரிடமும் எதையும் எதிர்பார்க்காமல் வாழ்ந்து வந்தால் வீண் கவலையை தவிர்த்து விடலாம் குழந்தையே. தேடலை குறைத்துக்கொள், நிம்மதியாவாய். எதிர்பார்ப்பை தொலைத்துவிடு கண்மணி, சந்தோஷம் படுவாய். அதிக பேச்சை நிறுத்திக்கொள், தேடப்படுவாய். நமக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்கிறது என எண்ணி வருந்தும் அளவிற்கு எல்லோர் வாழ்விலும் ஒரு மறக்க முடியாத சோகம் மறைந்திருக்கும் கண்மணி. வாழ்க்கை என்பது சூரியன் அல்ல என்றும் முழுமையாய் பிரகாசிக்க. அது நிலவை போன்று, அதில் வளர்பிறை தேய்பிறை என அனைத்தும் இருக்கும் கண்மணி. ஒரு நாள் மறைந்தும் போகும். எது நிகழ்ந்தாலும் அதை ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவத்தை வளர்த்துக்கொள். உன்னால் நன்மை செய்ய இயலாவிட்டாலும் உன் மனதில் இருக்கும் நற்சிந்தனைகள் உன்னை அறியாமல் நன்மைகளாய் வெளிப்படும். அன்பு இதயத்தில் இருக்கட்டும், அறிவு செயலில் இருக்கட்டும், ஆணவம் காலுக்கடியில் இருக்கட்டும். நம்பிக்கை மொத்த உருவமாக இருந்தால் வெற்றி நிச்சயம் கண்மணியே. வாழ்க்கை என்பது யுத்தம் போன்றது. யுத்தத்தில் எப்படி எதிரி இல்லாமல் போராட முடியாதோ அவ்வாறே வாழ்க்கையில் எதிரி தேவை. எதை கண்டும் அச்சம் கொள்ளாதே, துணிந்து போராடு. வாழ்க்கை என்பது போர்க்களம். போர்க்களம் மாறலாம், போர்கள் மாறுவது இல்லை. எந்த சூழ்நிலையிலும் தைரியமாக கையாளு. என் அன்பு கண்மணியே, மனநிலை தேடி எங்கும் செல்லாதே.
சமநிலை தேடி மனநிலை பாதிக்கப்படுவதை விட எந்த ஒரு சூழ்நிலையிலும் தன்னிலை மாறாமல் இருந்து உயர்நிலை அடைவது உன்னதமானது. எந்த ஒரு சதியையும் சூழ்ச்சியையும் எளிதில் வெல்லலாம். சலனமும் சஞ்சலமும் இல்லாத நதியைப் போல உன் மனமும் இருக்குமாயின் கண்மணியே, தர்ம வழியில் செல்லும் போது எண்ணற்ற சங்கடங்களை சந்திக்க நேரிடும். இருப்பினும் பாதையை தொடர்ந்து கொள். இறுதியில் உன் தர்மமே வெல்லும். கவலைப்படாதே. விதியில் சதி இருந்தால் அதை மதியால் வெல்லலாம். ஆனால் அந்த சதிதான் விதி என்றால் அதிலிருந்து உன்னை காப்பாற்ற எப்போதும் உன்னுடன் நான் இருப்பேன். உன்னை சுற்றி இருப்பவர்கள் உன்னை விமர்சித்து கொண்டே இருக்கிறார்கள். நீ செய்யாத தவறுக்கும் உன்மேல் பழி சுமத்தி செல்கிறார்கள். குழந்தையே, உன்னை பற்றி தவறாக விஷயங்களை புறம் பேசுகிறார்கள். உன்னை கஷ்டப்படுத்தி கண்ணீர் விட செய்வதே அவர்களின் நோக்கமாக இருக்கிறது. குழந்தையே, அப்படியாக உன்னை சுற்றி இருப்பவர்களை பார்த்து பயந்து கொண்டும் வருத்தப்பட்டு கொண்டும் இருக்கிறாய். என் குழந்தையே, அவர்களை எல்லாம் நான் பார்த்து கொள்கிறேன். ஒருவர் உன்னை பழி வாங்கினார் என்றால் நீ பதிலுக்கு அதை அவர்களுக்கு செய்யாதே. ஒருவர் உன்னை பற்றி தவறாக பேசினால் நீயும் அந்த தவறை செய்யாதே. ஒன்றை புரிந்து கொள், பழி வாங்குவதால் எதிரில் உள்ளவர்கள் மட்டும் வீழ்வதில்லை. பழி வாங்கும் எண்ணம் கொண்டவர்களும் ஓர் நாள் வீழத்தான் செய்வார்கள். நீயும் அந்த செய்கைகளை செய்தால் அவர்களில் ஒருவராய் மாறுகிறாய். அப்படி செய்ய ஆரம்பித்தால் நீயும் வீழ்ந்து உன்னிடம் உள்ள நற்பண்புகளும் வீழ்ந்துவிடும். குழந்தையே, உன் நிம்மதியின் கதவு மூடிக்கொள்ளும். என் பிள்ளையாகிய நீ அவ்வாறாக சிந்திக்க கூட மாட்டாய் என்பது எனக்கு தெரியும். நீ அந்த கதவிற்குள் சிக்கிக் கொள்ளவும் மாட்டாய். நீ என் பிள்ளை. இந்த அறிவுரை உன் ஆன்மாவிற்கும் மாயை நிறைந்த உன் மனதிற்குமே ஆகும்.
உன்னை சுற்றியுள்ள எதிரிகளை எப்படி முறியடிப்பது என்று கேட்கிறாயா குழந்தையே? அவர்களின் நோக்கத்தை முறியடிப்பதன் மூலம் நீ அவர்களை வெற்றி கொள்ளலாம். உன் எதிரியின் நோக்கம் உன்னை அழ வைத்து பார்ப்பது, உன்னை புலம்ப வைத்து பார்ப்பது, உன் கண்களில் கண்ணீரை பார்ப்பது. உன் எதிரிகளின் நோக்கம் மாறாக நீ அவர்களின் முன்னால் சிரித்த முகத்தோடு இரு. எப்பொழுதும் உன்னை உற்சாகமாக காட்டிக்கொள். அவர்களை எத்தனை ஆயுதங்களை உன்மேல் செலுத்தினாலும் அது உனக்கு வலிகளை கொடுத்தாலும் வெளிக்காட்டிக் கொள்ளாதே. சிரித்து கொண்டே கடந்துவிடு. உன் புன்னகையும் சிரித்த முகமும் அவர்களுக்கான தோல்வி. எப்பொழுதும் சிரித்து கொண்டே மனம் தைரியத்துடன் இந்த வாழ்வை கடந்து சென்றாயானால் உன் எதிரிகள் உன்னிடம் தோல்வி அடைந்து ஓடிவிடுவர். நீ எப்பொழுதும் தைரியமாக இரு. நான் இருக்கிறேன். எல்லாவற்றையும் நான் பார்த்து கொள்கிறேன். நாம் இருக்க பயமேன்? ஓம் நம சிவாய போற்றி. ஓம் ஓம் சிவாய நமக. நல்லதே நடக்கும்.